மல்லிகை என்றாலே மயக்கம் வரும், கூடவே நீ என்றால் போதையே வரும். பிரியத்தோடு கூந்தலில் மல்லிகையை சூடினேன், வெட்கத்தில் நீ என்னை சூடிக்கொண்டாய். இருவரும் சேர்ந்து ஆசையை சூடினோம். நசுக்கப்பட்ட கோபத்தில் உதிர்ந்த மல்லிகையை ஆதரவாய் சூடிக்கொண்டது கட்டில். நசுக்கப்பட்ட கோபத்தில் உதிர்ந்த மல்லிகையை ஆதரவாய் சூடிக்கொண்டது கட்டில். காலம் காலமாக ஊடலில் உதிரும் நம்மை சூடிக்கொண்ட நம் காதலைப் போலவே. அவள் கொலுசு படியிறங்கும் போது, அவள் கொலுசு படியிறங்கும் போது என் மனம் அவள் பாதம் ஏறுகிறது. அடடா, செடியை தருகிறதே இந்த பூ. நினைவுகளை தோண்டி கனவுகளை விதைக்கிறாள். நினைவுகளை தோண்டி கனவுகளை விதைக்கிறாள். காகிதம் கடிதமானது. அடியே எனக்கும் சேர்த்தே மூச்சை இழு. அடியே எனக்கும் சேர்த்தே மூச்சை இழு. நீ என்னை விழுங்கிக் கொண்டிருக்கிறாய். அடியே உன் பாதச்சுவடுகளை தொட்டுவிடப் போராடும் அலைகளுக்கு சற்று ஓய்வு கொடு. கொஞ்சம் இறங்கித்தான் போயேன், கொஞ்சம் இறங்கித்தான் போயேன். கிறங்கித் துடிக்கும் கடல் சல்லாபித்து உன்னில் மூழ்கி கிடக்கட்டும். உன் கூந்தலில் சிக்கி சொக்கும் நுரைகளும் கரைகளும் பார்த்து பரிகாசம் செய்ய வாய்ப்பு கொடேன். உப்புக்கரித்த தண்ணீரும் உப்புக்கரித்த தண்ணீரும் உன் மேனி தழுவி சாப விமோசனம் பெற வேண்டுமாம். பாவம் தொலைக்கட்டும், மக்கள் தாகம் தணிக்கட்டுமே.